COSMO VIEW நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி அவர்கள் இருக்காங்க. ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ஓகே, தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள், பரிகாரங்கள் குறித்து எங்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த தீட்டு அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா, ஒரு வீட்டுல ஒரு முக்கியமான தீட்டு, இதெல்லாம் நம்ம கட்டாயம் கவனிக்கணும்னா அது என்னெல்லாம் இருக்குமா?
தீட்டு நம்ம வந்து முதல்ல வந்து ஏஜ் அட்டன் பண்ண ஒரு தீட்டு வந்து தீட்டுன்னு சொல்லுவாங்க. குழந்தை பேர்கால தீட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி சேர்க்கையில் உள்ள தீட்டு, அதுக்கப்புறம் இறப்பின் தீட்டு, இப்படின்னு சொல்லிட்டு அந்த தீட்டுகள் வந்து நம்மளுக்கு நிறைய அப்படி ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு தீட்டு குறுகிய காலம் தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான தீட்டு, ஒரு நெருப்பு மாதிரி எரியிற தீட்டுனா கணவன் மனைவி தீட்டு தான் ரொம்ப பவர்ஃபுல்லான தீட்டு.
அத தாம்பத்திய தீட்டுன்னு சொல்லி.
தீட்டு. ஆமாம், அந்த தாம்பத்திய தீட்டு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது வந்து இச்சா சக்திகள் எல்லாமே அதுக்குள்ளே வந்து ஐக்கியமாகிற தன்மையினால அந்த தீட்டு வந்து இச்சா சக்தினாலே நம்மளுக்கு நல்லது கெட்டது ரெண்டுமே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் அந்த தீட்டு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பலவீனப்படுத்தக்கூடிய, நம்ம வீட்டினுடைய செல்வ நிலை எல்லாத்தையும் பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு தீட்டாக மாறிவிடும். கணவன் மனைவி சேர்க்க ஒரு நாள் நைட்டு, அந்த நைட்டு காலையில் எழுந்திரிச்சோடனே நம்ம வந்து நம்மளை சுத்தப்படுத்திக்கணும். சுத்தப்படுத்திட்டு தான் நம்ம வீட்டின் எல்லா பொருட்களும் தொட முடியும்.
இந்த சுத்தம் அப்படின்னா குளிச்சால் மட்டுமே போதுமா மேம்?
ஆமாம், குளிக்கணும் முக்கியமாக. அதுதான், அது குறுகிய கால தீட்டு தான், ரொம்ப லாங்காக வராது, குறுகிய கால தீட்டு தான். அந்த குறுகிய கால தீட்டு வந்து ரொம்ப ரொம்ப வலிமையான தீட்டு. அது வந்து ரொம்ப நெகட்டிவாக கொடுக்கக்கூடிய தீட்டு.
ஓகே, ஒருவேளை இப்போ அவங்க குளிக்காமையே வந்து இப்போ சமையல் அறைக்கோ பூஜை அறைக்கோ போகும்போது அதனால வேற ஏதாவது வீட்டுல கஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்காமா?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ வந்து இது வந்து ஒரு ஏஜ் அட்டன் வந்து சக்தி வெளிப்பாடாக ஒரு சக்தியின் உருவமாக தோற்றத்துடன் முழுமையாக ஒரு பெண்ணின் முழுமை பெறுகிறாள் அப்படிங்கிறது தான் அந்த ஏஜ் அட்டன். இது என்னன்னா சக்தி அவ வந்து உஷ்ணத்தோடைய அப்படி காளிதேவின் அம்சமாகவே உருவெடுத்திருப்பா. அந்த நைட்டு ஒரு அவளுடைய உடம்பு வந்து அவ்வளோ சூடாக இருக்குது. அந்த சூடு வந்து அவ தொடுற பொருட்கள் எல்லாம் பஸ்பமாக்கக்கூடிய பொருளாக இருக்கும். பாலை காய்ச்சா பால் தெரிஞ்சும், அந்த பால் யாராச்சும் குடித்தாங்கன்னா அது ஹெல்த் எஃபெக்ட் ஆகும். இந்த மாதிரி எல்லாமே நெருப்பு தன்மையாக ரொம்ப அதீத நெருப்பு நம்ம உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும். அதனால் அது வந்து அவளை மட்டும் தாக்காது, அவளை பக்கத்தில் இருக்கிற அவள் கையால் சாப்பிட்றவங்க எல்லாருமே அது எஃபெக்ட் ஆகுறதுனால நம்ம வந்து அந்த தீட்டை வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. அப்படிங்கிறதுனால தான் காலையில் எந்திரிச்சு நீங்கள் எந்த பொருளை தொடுறீங்களோ அந்த பொருள் ஃபுல்லாகவே நம்மளுக்கு நெகட்டிவாக கொடுக்கும். அதனால் நம்ம வந்து காலையில் துணியை கூட, நம்ம உடுத்துற துணியை கூட தொட மாட்டாங்க.
நேராக பாத்ரூம்குள்ளே போவாங்க. நம்ம தோத்துற துண்டை கூட எடுத்துகிட்டு போகிற அந்த துண்டை கூட தண்ணியில் அலசிட்டு தான் அதை வச்சு புழிஞ்சிட்டு அப்புறமா தான் தோத்துவாங்க. இந்த தீட்டு உள்ளவங்க வந்து குழந்தைய தூக்குனா கூட அந்த குழந்தைக்கு உடம்பு ஆரோக்கிய கேடு வந்துடும். குட்டி குழந்தை, இப்போ அவ குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் மாற்றான் தாய் வீட்டு குழந்தைகள், மாற்றான் குழந்தைகளை வந்து அவ தொடும்போது அந்த குழந்தைய தூக்கும்போது அந்த குழந்தைக்கு சீர் விழுந்துருச்சு அப்படிம்பாங்க. அப்போங்கும்போது அந்த கணவன் மனைவி சேர்க்கையில் ஏற்படக்கூடிய தீட்டு வந்து ஒரு பச்சை இளம் குழந்தைய கூட தாங்கக்கூடிய சக்தி இருக்காதுன்னா அது எவ்வளோ பெரிய வலிமையான தீட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்க. மற்ற தீட்டுக்கெல்லாம் இவ்வளோ வலிமை இருக்காது. இந்த பெண் குளிக்காமல் தன்னுடைய முந்தானையில் உள்ள அந்த காற்று வந்து யார் மேலே பட்டாலும் கூட அது கூட அஃபெக்ட் ஆகும். அந்த அந்த வீட்டில் உள்ளவங்களை ரொம்ப நெகட்டிவ் ஆகும். குளிச்ச உடனே நேராக சாமி ரூமில் போய் விளக்கேற்றி இந்த கணவன் மனைவி உறவும் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் எப்போதும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு விளக்கேற்றிட்டு அப்புறம் தான் சமையல் கட்டுக்குள்ளேயே போகணும். அந்த கணவன் மனைவி தீட்டில் வந்து அவ்வளோ பவித்திரம், அவ்வளோ தெய்வ சக்தி உருவாகக்கூடியது. அதை கரெக்டாக பயன்படுத்தணும்.
ஓகே. இப்போ குளிக்கிறது அப்படின்னா கட்டாயம் தலைக்கு மூழ்கணுமா மேம்?
கட்டாயமாக தலைக்கு தான் குளிக்கணும். ஏன்னா அதுதான் theetu கழிக்கிறதாக இருக்கணும். எப்போவுமே கலை, அதாவது உச்சிலேருந்து உள்ளங்கால வரைக்கும் அவள் பயன்படுத்திய உடைகள் அதுவும் நனையப்படணும், அவளும் நனையணும் ஃபுல்லாகவே. உடனே எல்லாம் சொல்லுவாங்க அந்த பெட்ஷீட்டெல்லாம் அலசி போடணும், அந்த அதெல்லாம் தேவையே இல்லை.
அப்படிலாம் இருக்கா மேம்?
அந்த போர்வையை வந்து யாருமே பயன்படுத்தக்கூடாது. கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த தீட்டு வந்து தேவையான தீட்டு, அது எல்லார் கண்ணுக்கும் படக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானது. யாரும் வந்து அந்த பெட்ஷீட்டையோ அந்த போர்வையோ பயன்படுத்தி நீங்கள் அலோவ் பண்ணக்கூடாது, அந்த இடத்தையும் அலோவ் பண்ணக்கூடாது.
ஓகே. வாஷ் பண்ணிட்டு வேணா வேற யாராவது உபயோகம் பண்ணிக்கலாம். ஓகே.
பயன்படுத்திக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு அதை கொடுக்கலாம் ஒழிஞ்சு மற்றபடி யாரும் பயன்படுத்தக்கூடாது.
யாரும் பயன்படுத்தக்கூடாது.
மற்ற தீட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா லாங்காக இருக்கும். ஏஜ் அட்டன் பண்ண தீட்டுனா 16 நாள் நம்மளுக்கு வந்து மொதல் தீட்டு படுற அந்த நாள் வந்து 16 நாளும் வீட்டுக்குள்ளே வச்சு அது அப்படியே லாங் டைமாக நம்மளுக்கு வந்து தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அதுக்கு சுத்திப்படுத்தி அப்புறம் தான் வீட்டுக்குள்ளே ஏற்றுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அது வந்து லட்சுமி மகாலட்சுமி வாசம் செய்கிற மாதிரி அந்த மொதல் தீட்டே நம்மளுக்கு ரொம்ப லட்சுமி வாசம், நம்ம வீட்டில் மகாலட்சுமி வந்துட்டாங்கிற ஒரு இது மாதிரி அந்த அந்த ஏஜ் அட்டன் பண்ண தீட்டை வந்து சொல்லுவாங்க. அதுக்கும் ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து அது விசேஷ திருவிழா மாதிரி கோலாகலமாக தாய்மாமன்கள்லாம் வந்து பண்ணுற தீட்டுலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான, அதாவது ஒரு கோலாகலமாக ஒரு திருவிழாவாக மக்கள் எல்லாம் கொண்டாடுற பயங்கரமான தீட்டு வந்து இந்த தீட்டு. ஏஜ் அட்டன் பண்ண அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம என்ன கொடுத்தாலும் அந்த ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தைங்களை வந்து நம்ம முகத்தை பார்க்கறது, அந்த குழந்தைங்களுக்கு வந்து கிஃப்ட் அதை கொடுக்கறது, அதாவது பொங்கி போடுதல், உணவு கொடுத்து அதுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் இனிப்பு உணவு செஞ்சு அதுக்கு கொடுக்கும்போது நம்ம மகாலட்சுமி வசியத்தன்மையை அங்கே ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தீட்டு, அந்த ஏஜ் அட்டன் பண்ணுற தீட்டு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நம்மளுடைய ஆன்மீக தொடர்பான தீட்டாக தான் அது வரக்கூடியதாக இருக்குது. சக்தியின் முழு வெளிப்பாடு அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வரம் கொடுக்குற தீட்டாக இருக்கக்கூடியது அந்த ஏஜ் அட்டன் பண்ணுறக்கூடியது தான். அதனால அந்த தீட்டு வந்து நமக்கு ரொம்ப இதானது.
ஓகே, அடுத்த தீட்டான irappu theetu அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம்?
irappu theetu வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு உடல் இருக்கிற இடத்துக்கு போய் நம்ம வந்து திருஷ்டி கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஒரு உடலுடன் அந்த ஆத்மா பிரிஞ்சு அந்த உடல் மட்டும் இருக்கும்னா அந்த இடத்துக்கு போவோம். அந்த இடத்துக்கு போனோன்னா போயிட்டு அந்த உடலுடன் இருக்கிற அந்த இடத்த போய் அந்த இறப்பு தீட்டை போய் பார்த்துட்டோன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வந்தோன்னா குளிச்சிடணும். அதுவும் நம்ம வந்து நம்ம நிலவாசலை தாண்டி உள்ளுக்கு போயிடவே கூடாது அப்படிம்பாங்க. ஏன்னா நிலவாசலுக்குள்ளே போயிட்டோன்னா அது வந்து நம்மளுக்கு அந்த தீட்டு நம்ம வீட்டை எல்லாத்தையுமே பிடிக்கும். அதனால நம்ம நிலவாசலுக்கு வெளியவே ஒரு தண்ணி வச்சு ஃபுல்லாகவே உடுத்திருக்கிற ட்ரெஸ்ஸுலேருந்து அப்படியே முழுசாக அந்த ட்ரெஸ்ஸை கலத்தாமலேயே அப்படியே இருக்கிற தண்ணியை அப்படியே கோரி ஊற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு அந்த ஈர இதோட வீட்டுக்குள்ளே வந்து அப்புறம் தான் துணி மாற்றுவாங்க. அவ்வளவு வலிமையானது அந்த இறப்பு தீட்டு. அதுவும் அவங்க உடல் எடுக்காத வரைக்கும் நம்ம வந்து குளிக்காமல் நம்ம வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. அந்த உடலை பார்த்துட்டு வந்துட்டிங்கன்னா, அதுக்கு மாலைகளை எல்லாம் போட்டு வந்துட்டிங்கன்னா நம்ம குளிச்சிடணும் அப்படிங்கிறது.
ஓகே, இது வந்து வெளியில நம்ம இறப்புக்கு போனா இந்த மாதிரி, நம்ம வீட்லயே ஒரு இறப்பு இருந்ததுன்னா அந்த தீட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
நம்ம வீட்டில் இருக்கிற இறப்பு தீட்டு வந்து நம்மளுக்கு அது தீட்டாக தெரியாது. அது மற்றவங்க நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தான் அது எஃபெக்ட் ஆகும். நம்ம வீட்டில் உள்ள இறப்பு தீட்டு வந்து அதை தெய்வமாக உருவகப்படுத்தி அவங்கள வழிபாடு பண்ணணும். அது என்னென்னா நம்மளுடைய வீட்டு தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ண முடியாது. ஏன்னா இறந்தவர்கள் வந்து ஃபுல்லாக வீட்டை வந்து சுற்றி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து அவங்களுக்கு இறந்தவங்களுக்குடைய ஆத்மாவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வந்து சாந்தப்படுத்துகிற தன்மையில் அவங்களுக்கு உணவு கொடுத்தல், அவங்கள வந்து சமாதானப்படுத்தி மேலுலகத்துக்கு அனுப்பி வைக்கிறதுக்கான முழு முயற்சி நம்ம ஏற்படுத்திக்கிட்டே இருப்போம். 11 நாளும் நம்ம வந்து அதை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக அவங்களுக்கு வழிபாடு பண்ணி அவங்களுக்கு தண்ணி வச்சு அது பூஜை பண்ணுது. இதை நான் வந்து தீட்டாக எடுக்கவே மாட்டேன். நான் வந்து என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய இறந்தவங்களை வந்து இந்த தெய்வ அம்சத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அவங்கள வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒளி சக்தியாக அவங்கள மாற்ற போகிறேன். அவங்க தூராத்மாவாக மாறக்கூடாது, அதற்கான வழிபாடுகளை நான் பண்ணுகிறேன் அப்படிங்கும்போது நான் அதை தான் பண்ணுவேன். இப்போ வந்து அந்த கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம தெய்வத்தை பண்ணணும்னு வச்சுக்கோங்க, தெய்வத்தால் அங்கே உள்ளுக்கு வர முடியாது,
அப்போ பூஜை ரூம்ல நம்ம விளக்கேத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ஏத்தே தேவையே இல்லை. நம்ம வந்து அதை தான் நம்ம தீட்டு தீட்டுங்கிறாங்க. இதில் என்னன்னா நம்ம வீட்டில் வந்து சில காரியங்கள் பண்ண முடியாது. அதாவது கடலுக்கு போகக்கூடாது, மலை ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடலுக்கு மலைக்கெல்லாம் நம்ம வந்து இது பண்ணக்கூடாது முக்கியமாக. அதுக்கப்புறம் வயிற்று பிள்ளைக்காரங்க வந்து இருந்தாங்கன்னா அவங்கள கவனமாக பார்த்துக்கிறது. அப்புறம் தேங்காய் உடைக்கக்கூடாது அந்த தீட்டு.
அந்த இறந்தவங்க வீட்டில் வந்து சாமிக்கு தேங்காய் பழம் ஒரு வருஷம் தேங்காய் பழம் உடைக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கடவுளை வந்து ரொம்ப உள்ளுக்கு இழுக்க மாட்டோம். ஃபுல்லாகவே இறந்த ஆத்மாவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய ஒளியின் அளவை அதிகப்படுத்தி அவங்க மேலோகத்துக்கு எழும்ப வைப்போம். அவங்க மேலோகத்துக்கு போயிடணும். அவங்களுக்கு வந்து மேலோகத்துக்கும் பூமிக்கும் இடையில நின்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா நட்ட நதியில நின்று அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து முழு முயற்சியாக மேலே அனுப்புறதுக்கு பார்ப்போம். அவங்க நடுவில் நின்றுட்டாலோ இல்லாட்ட பூமியில் தங்கிட்டாலோ நம்ம வீட்டுக்கு ஆகாது. அந்த இறந்த வீட்டை வந்து அது கஷ்டப்படுத்தும். நான் இன்னும் மேலே போகல, எனக்கு வலிக்குது, இந்த அது என்னெல்லாம் கஷ்டப்படுதோ அது நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாம் கஷ்டப்படுவாங்க. அதனால நம்ம அந்த தீட்டுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது என்னன்னா, அவங்கள இறை வழிபாடாக அவங்கள நினைச்சு விளக்கேற்றிக்கிட்டே இருந்து அவங்களுக்கு ஒரு நீர் ஆகாரம், ஒரு ஏதாச்சும் உணவு கொடுத்துக்கிட்டே, காக்காக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த ஆத்மா பலம் பெற்று அப்படி மேலே எலும்பி போயிடுச்சுன்னா உங்கள் வீட்டு சௌரியமான விஷயங்கள் நல்லா இருக்கும்.
இப்போ கடைசியா வந்து இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு தீட்டு அப்படின்னு சொல்றாங்க, இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இந்த குழந்தை பிறந்த பிறகு பார்த்தீங்கன்னா அம்மா உடம்பு பச்சை உடம்பா அப்படியே இருக்கும். அதே மாதிரி குழந்தைய ரொம்ப சாஃப்ட், அப்படியே மெல்லிய இலைகள் எப்படி இருக்குமோ அப்படியே புதிய தளிர் இலைகள் அதெல்லாம் ஈஸியாக லைட்டாக வெயில் பட்டாலே பொசுங்கிரும் இல்லையா, அந்த போல் தான் அவங்க வந்து இளம் இதாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து யாருடைய கண் பார்வையுடைய இது அப்போதான் அந்த ஆரம் அவங்களுக்கு உருவாகும். அந்த குழந்தைக்கு யாருடைய பார்வைகள் பட்டாலுமே அந்த குழந்தை உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அதனால அந்த குழந்தைய வந்து நம்ம அம்மாவை தவிர வேற யார் கைக்குமே அவ்வளோ சீக்கிரம் போயிடக்கூடாது. அந்த குழந்தை பிறந்த அந்த பெண் வந்து கம்மல் போட மாட்டா, செயின் போட மாட்டா, எதுவும் போட மாட்டா. அப்படியே ஃபுல்லாக ஒன்றுமே போடாமல் அவளை வெறும் மஞ்சள்லையும் நல்லெண்ணெயிலையும் தான் முழுகிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலையை செதுக்குற மாதிரி அந்த குழந்தையோடைய பெத்த அந்த உடம்பை வந்து செதுக்குவாங்க. அந்த செதுக்கும் போது யார் கண்ணும் படக்கூடாது, யாரும் பாத்திரக்கூடாது, இவளும் யாரை பாத்திரக்கூடாது. அந்த ஒரு எல்லாமே அந்த ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய ஒரு கன்னி பருவம் அடையும் போது அவள் ஒரு தீட்டு உட்காருது. முதல் கன்னியாகும் போது, ரெண்டாவது தாய்மை, அவ தாய்மை வரும்போது ஒரு தீட்டு உருவாகுது. இதெல்லாமே சக்தி வெளிப்பாடா, சக்தி வெவ்வேறு ரூபமாக வெளிப்படும் போது அவள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக அவளை வந்து ரொம்ப அழகுபடுத்தும் தன்மையாக மாறும். அதுதான் நம்மளுக்கு தீட்டாக மாறுகிறது. இந்த தீட்டு வந்து என்னன்னா முக்கியமாக அவளை பாதுகாக்குவதற்காக யாருமே அவளை சுற்றி நெகட்டிவான ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் ஆனவங்க யாருமே அவளை தொட்டு ரொம்ப இதாகக்கூடாது, அவள் மேலே இச்சைப்படக்கூடாது. அந்த ஏன்னா உடம்பு வந்து ஒன்று சேரும், அந்த தோள்கள் எல்லாம் ஒன்று சேருது, தசைகள் எல்லாம் ஒன்று சேருதல். ஒரு அவதாரம் எடுத்து அவ வந்து சுருங்குறா. அப்பங்கும்போது அந்த இடத்த வந்து அந்த சுருங்கும் இடத்த வந்து யாரும் பார்க்க வேண்டாம். உடல் சுருங்கி எல்லாம் அதை வந்து அதை தீட்டுங்கிற ஒரு இதை வச்சு நம்ம வந்து இது பண்ணுறோம். அது அவளுக்கு நல்லது.
நிச்சயமா. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில தீட்டு அப்படிங்கிறது பெண்களுக்கு என்னெல்லாம் இருக்கு, ஒரு வீட்டுல முக்கியமான தீட்டா நம்ம எதெல்லாம் பார்க்கணும், அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.